ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறுவேஷத்துக்கான மரியாதையே உங்களால் போச்சுடா அப்படின்னு விவேக் வந்து ஒரு காமெடியில் சொல்லுவார். அந்த மாதிரி தான் வந்து இந்த விஜய் ரசிகர்கள் பண்ணுற அலும்பு தாங்க தாங்க முடியல. சமீபத்தில் வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து இண்டஸ்ட்ரி கிட்டுன்னு ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரி கிட்டுனா என்னன்னே தெரியுமான்னு தெரியல. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மற்ற படங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. அதில் வந்து லியோ தமிழ்நாட்டில் மட்டும் இரநூத்தி இருபத்தி ஏழு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கிறதா காமிச்சிருக்காங்க. இதுவே ஃபேக்கான நியூஸ் தான். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக கலெக்ஷன் பண்ண படம்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். லியோவை வந்து லியோ தான் வசூல் அதிகம்னு ஊடையில் சொருகியிருக்காங்க இவங்களாம் வந்து. இந்த பால்வாடி பசங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரி கிட்டுனா என்னன்னே தெரியாது. தமிழில் வந்து இண்டஸ்ட்ரி கிட்டுனா அது டூ பாயிண்ட் ஓ படம் தான் இது வரைக்கும் இருக்குது. நடிகர் விஜய்க்கு வந்து ஒரு இண்டஸ்ட்ரி படம் இண்டஸ்ட்ரி படம்னு ஒரு ஒரு படம் கூட சொல்ல முடியாது. பூராமே வந்து லோக்கல் படம் தான். இந்த டூ பாயிண்ட் ஓ படத்தை முந்தினா தான் அந்த படம் வந்து இண்டஸ்ட்ரி கிட்டு. அது சரி, வடை சுடுறவங்களுக்கு எல்லாம் வந்து இதை பற்றி இண்டஸ்ட்ரினா என்னன்னு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா வடையை தவிர வேறு ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.